நம்மில் பலர்கள் பயணிக்கிறோம். நிம்மதியை நோக்கி நாம் நம்முடைய கண்களை திறந்து அவங்க நிம்மதி எங்கப்பா அங்க போவோம். ஆனா காணல் நீர் மாதிரி இருக்குது. காணல் நீர்னா நம்ம ரோட்ல போற நேரம் ரொம்ப அதாவது தூரத்துல தண்ணீர் இருக்கிற மாதிரி தெரியும். கிட்ட போய் பார்த்துட்டோம்னா தண்ணியை காணோம். இன்னும் கொஞ்சம் தூரத்துல தெரிகிற மாதிரி இருக்கும். அங்க போய் பார்த்தா தண்ணியை காணோம். இதே மாதிரி இன்றைக்கு ஐம்பது அறுபது எழுபது எண்பது ஆண்டுகள் வாழக்கூடியவிடம் போய் கேட்டா நிம்மதியை கண்டீங்கன்னா பலர்கள் நிம்மதி என்ன என்னன்னு தெரியல. நம்ம தேடினோம், அந்த நிம்மதி நமக்கு வரல. நேத்து சிரித்தோம், சிரிப்பு இன்றைக்கு காணல, அழுகை இருக்கிறது. அழுந்துட்டு இருக்கிற நாம் நாளை சிரிப்போம் என்று நினைக்கிறோம். சிரிப்பு வந்து அஞ்சு நிமிஷத்துல அது மறைஞ்சு போகுது. வாழ்க்கையில ஒரு பிரச்சனை முடிய மறு பிரச்சனை கதவை தட்டுகிறது. அந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்க போற நேரம் இன்னொரு பிரச்சனை கதவை தட்டுது. இது எப்படி முடியும், எப்ப முடியும் என்பது தான் உலகத்தில் எல்லோருடைய கேள்வி. இந்த கேள்வியை ஐரோப்பா ஒரு விதமா பார்க்கிறாங்க, அமெரிக்கர்கள் இன்னொரு விதமா பார்க்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அக்கவுண்ட்ல ஒரு நூறு மில்லியன் போட்டுட்டோம்னா பிரச்சனை முடிஞ்சிடும், சல்லிய போட்டுட்டோம்னா கதை முடிஞ்சு. அதனால ஏழைகள் பணக்காரர்கள் வீடை பார்த்து அவங்களுக்கு என்னப்பா எல்லா பிரச்சனையும் எங்களுக்கு தான், இந்த பணம் இருந்தா பிரச்சனை முடிஞ்சிரும் என்று பணக்காரர்களை பார்த்து ஏழைகள் ஏங்குறாங்க. அவங்க நிம்மதியா நிக்கிறாங்க. பிராடோல போறாங்க, வாகனத்துல போறாங்க, வீட்டுல ஏசி இருக்குது. அந்த வீட்டுல என்ன பிரச்சனை? நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். பணக்கார வீட்டுல பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறீங்களே, அதை ஒவ்வொரு வீடு வீடாக நீங்கள் தட்டினால் எந்த வீடையும் அல்லாஹ் விட்டு வைக்கல. எல்லா வீட்லயும் பிரச்சனை. நம்ம நாட்டுல இப்ப நம்பர் ஒன் பணக்காரர் யாரு? தம்மிக்க பெரேரா அவர்கள். அதுக்கு முன்னாடி ஹரி ஜெயவர்தன் அவர்கள். அதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு நீண்ட காலமாக இலங்கையில நம்பர் ஒன் இடத்துல ஒரு பணக்காரர் இருக்கல, அவர் பேர் தேசமானிய தேசபந்து. எக்கச்சக்கமான பதவிகளோடு அவருக்கு கொடுத்தாங்க லலித் கொத்தலாவல. அவர் தான் ரெண்டாயிரத்தி மூணுல ஒன்னாவது, ரெண்டாயிரத்தி நாலுல இரண்டு கோடி பத்து லட்சம் மக்கள் இருக்கிறோம். இந்த அவ்வளவு பேரை உட்கார வச்சு இதுல யாருப்பா ஃபர்ஸ்ட் பணக்காரன்னு கேட்டா அவரை கொண்டாந்து உட்கார வச்சிரும். லலித் கொத்தலாவல தான் நம்பர் ஒன்னாம். அவ்வளவு நம்பர் ஒன்னா அவரை கொண்டாந்து வச்சா அவர் வீட்டுல பிரச்சனை இருக்க கூடாதா இல்லையா? என்ன அவர் தான் இலங்கையில ஃபர்ஸ்ட், அவருக்கு பிறகுதான் மத்த அவ்வளவு பேரும். அவர்கிட்ட போய் கேளுங்க, உங்க வீட்டுல பிரச்சனையான்னு கேட்டீங்கன்னா அவர் வாழ்க்கை சொல்லும், அவர் சொல்ல மாட்டார். பெருத்த பணக்காரர். சுனாமிக்கு பிறகு more than four hundred consolidated company, நானூறு கம்பெனிக்கு டிரெக்டர் அவர். ஒரு நாளைக்கு ஒரு கம்பெனி போனா கூட வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் அவ்வளவு பணம் அவருக்கு இருக்குது. அவருக்கு என்னப்பா பிரச்சனை?
அவருக்கு ஒரு பிரச்சனையா, ரோட்ல போற ஏழையில ஒரு ஏழை இங்கால ஒரு புள்ளைய தூக்கிட்டு அங்கால ஒரு புள்ளைய வச்சுட்டு நாலு புள்ளைய கையை பிடிச்சிட்டு போற அந்த ஏழையை பார்த்து அவருக்கு பொறாமையா இருக்குது. அவர் அரண்மனையில் அவரை வாப்பான்னு சொல்வதற்கு அவருக்கு புள்ளை இல்லை. எத்தனை கோடி செலவழிச்சிருப்பார் நினைக்கிறீங்க? இறைவன் ஒன்றை கொடுக்க நாடினால் அதை கொடுப்பான், கொடுக்க நாடலண்டா அது எத்தனை கோடி கொடுத்தாலும் கிடைக்காது. நான் கேட்கிறேன், அவருக்கு போய் நீங்க நிம்மதி சொல்ல கொடுக்கலுமா? அவருக்கு போய் நீங்கள் ஆறுதல் சொல்லலாமா? எப்ப அந்த ஆளுக்கு புள்ள இருக்குது, இவருக்கு புள்ள இல்லைண்டா ஏங்கி துடிக்கிறார், தவிக்கிறார், பல கோடிகளை கொட்டுகிறார். இறைவன் அவருக்கு அந்த ரிஸ்கை கொடுக்கவில்லை. நீங்க பணத்தை தான் ரிஸ்க்ன்றீங்க, குழந்தை ரிஸ்க் தான். இத ஒரு ஏழை பார்த்தாண்டா அவர் ஏழையை பார்த்து என்ன நினைப்பாரு? அடடா பத்து புள்ளையாச்சே, எப்படி கொடுத்து வச்சவன் தெரியுமா, எனக்கு புள்ள இல்ல பத்து புள்ள பாண்டுவார். அந்த வீட்டுக்கு போய் தட்டி கேட்டா உங்களுக்கு பத்து புள்ளையாமே, நம்ம நாட்டு நம்ம ஒண்ணுக்கு புள்ளை இல்லையாமே, உங்களுக்கு உங்களுக்கு பத்து புள்ளையாமே என்று கேட்டு அவர் சொல்லுவாரு, ஏப்பா ரெண்ட தர்றேன் வழங்க, இன்றைக்கு தான் வந்த பால்மா முடிஞ்சண்டா, இப்ப கொடுக்க பால்மா கொடுத்தா பெம்பஸ் வாங்குங்கன்றா, இது முடி இன்னொன்று தலையே சுத்துது, எவ்வளவு சம்பாதிக்கிறது. அவருக்கு ஒரு குழந்தை கிடைத்தால் பால்மா கம்பெனியை போடுவார். நான் கேட்கிறேன், அவருக்கு ஒரு பிரச்சனை, இவருக்கு ஒரு பிரச்சனை. பிரச்சனைகள் எல்லோருக்கும் இருக்கிறது, பிரச்சனை இல்லாம இல்ல, பிரச்சனை மாறுகிறது. பிராடோல உட்கார்ந்தா பிரச்சனை இல்லைன்னு நினைக்காதீங்க. அவருக்கு வேற பிரச்சனை, இவருக்கு வேற பிரச்சனை. அல்லாஹ்வுடைய அருளால் மிக பெரும் பணக்காரர்களை பழகக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் எனக்கு தந்தார். ஒவ்வொரு வீடுகளிலும் கண்ணீர் வடிக்கிற மாதிரி கடுமையான பிரச்சனை. ஒரு பெரிய பணக்காரர், அவர் ரொம்ப பெரிய கொடை பெரிய கொடை வள்ளல். அவரோடு உட்கார்ந்து பேசுகிற நேரம் ஒரு நாள் அவரு அவருடைய குடும்ப வலிமாவுக்கு நான் போறேன். அவரை காணல, அவர் லேட்டா வர்றாரு. என்னன்னு கேட்கிறேன், என்னப்பா உங்க குடும்ப கல்யாணம் வலிமா நீங்க லேட். அவர் சொல்லுகிறார், அவருக்கு பிள்ளைகள் எல்லாம் கொடுத்தான், உட்கார்ந்து இருந்தா அவர் அக்கௌண்ட்டுக்கு பேலன்ஸ் கொடுத்துட்டே இருக்கும், அவ்வளவு பெரிய கோடீஸ்வரர். ஆனால் அவர் சொன்ன கதை என்ன, அவருக்கு ஒரு புள்ளை எல்லாம் கொடுத்தான், புள்ளையே இல்லை இவருக்கு. சரிப்பான்னு அவருக்கு புள்ளைய கொடுத்தா இன்னொரு ஆளுக்கு எல்லாம் புள்ளைய கொடுக்குறான், நாலு புள்ள புள்ளைய கொடுத்தா ஒரு புள்ளைய டவுன்ஸ் ஆக்கிட்டான். டவுன்ஸ் என்ன தெரியுமா? நீங்க அமெரிக்காக்கு எடுத்து போனாலும் மருந்து இல்லை. ஆட்டிசம். ஆட்டிசம்டா எச்சில் வடியும், முகமெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும், கண்ணெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். அந்த பிள்ளைகளை கண்டுபிடிப்பீங்க. மூளை வளர்ச்சி இல்லாத பிள்ளைகள். இதுக்கு நீங்க எத்தனை கோடி கொடுத்தாலும் உங்களுக்கு மருந்து இல்லைண்டாச்சு. இப்ப ஒவ்வொரு நாளும் காலையில நெஞ்ச புடிச்சிட்டு அந்த புள்ள ஸ்கூல் போகுது, இந்த புள்ள ஸ்கூல் போகுது, என் புள்ள மட்டும் இல்லையே, நான் போனா என் மனைவி இருக்கணும், மனைவி போனா அவ இருக்கணும், பப்ளிக் பிளேஸ் கொண்டு போகலான்னு துடிக்கிறாங்களே. இந்த வீட்டுக்கு போய் நீங்கள் என்ன தீர்வு சொல்ல போகிறீர்கள்? நிம்மதி கொடுக்கலாமா?
பார்மசியில ஏதாவது டேப்லெட் விற்கிறாங்களா? அதை எடுத்து போட்டா சரியா வந்துருமா? எதுக்கு யாரு நிம்மதி கொடுப்பது? ஏழை வீட்டிலும் பிரச்சனை, பணக்கார வீட்டுல. ஏழை நினைக்கிறாங்க பணக்காரனுக்கு பிரச்சனை இல்லைண்டி. பணக்காரன் பாக்குறான், அடடா என் வீட்டுல ஏசி போட்டு பெட்டை பத்து லட்சத்துக்கு போய் வாங்கி இப்பதான் மெட்ரஸ் எல்லாம் போட்டு அப்படி செஞ்சு வச்சிருக்கிறோம். அவன் பிறண்டு பிறண்டு தூங்க பாக்குற, ராத்திரி தூக்கம் இல்லை. பணக்காரர்கள் பப்ளிக் மீடியாவில் சொன்னதை நீங்கள் யூடியூப் வாயிலா பார்த்திருப்பீங்க. நான் பேர்களை பப்ளிக்கா கோட் பண்ண விரும்பல. ஷாக்கில் நான் வந்து தூக்க மாத்திரை, இலங்கையில பெரிய பணக்கார ஒரு ஆள் அண்மையில பேசுறாரு, பப்ளிக்கா பேசுறாரு. ஷாக்கில தூக்க மாத்திரையை வச்சுட்டு தான் நான் பயணிக்கிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஜனாதிபதியுடைய சகோதரர் ஒரு ஆள் என்ன கேட்கிறேன், இந்த பேமெண்ட்ல போய் பாத்தீங்கன்னா பத்து லட்சம் இல்ல, பெட்டு இருபது லட்சம் இல்ல, இவ்வளவு பெரிய சத்தத்துல ஒரு பணம் ஒண்ணுமே போடல. அம்மாடி ஒன்பது மணிக்கு தூக்கம், அவருக்கு வரத தூக்கத்தை பார்த்தா இவர் ராத்திரி ரெண்டு மணிக்கு உட்காருவான் பெட்ல, திடீரென முழிப்பாரு, தூக்கம் இல்ல. நான் கேட்கிறேன், தூக்கம் முக்கியமா பெட்டு முக்கியமா? எதுக்கு பெட் வாங்கணும்? தூக்கம் வரணும் என்பதுக்கு வாங்கிடும். அல்லாஹ் சில பேருக்கு தூக்கத்தை கொடுத்து பெட்டை வாங்கிட்டான், இவனுக்கு பெட்டை கொடுத்துட்டு தூக்கத்தை எடுத்துட்டான். ரெண்டு ரெண்டு மாதிரி நடக்குது, குழம்பி போகுது. ஒரு இளைஞர் அடுக்கு, அந்த இளைஞன் எதுக்கு பணம் சம்பாதிப்பான்? விதவிதமா சாப்பிடணும்பா, அதை எடுக்கணும் இதை எடுக்கணும், பாபிக்கு அது இது எல்லாத்தையும் சாப்பிடுற மாதிரி அல்லாஹ் என்ன பண்றான், இளமையில அவன் கேட்கிற நேரம் அவன் கையில ஒரு டைம்ல கொடுக்குறான். பணம் கொட்டுது. பணம் கொட்டினா பெரிய புஃபேக்கு போனா பல பேர் சாப்பிடவே மாட்டாங்க. ஏன் சாப்பிட மாட்டாங்க? உப்பு போட்டான்னு கேட்பாங்க. அட உப்பு போடாம தான் செய்வானா? உப்பு போட்டா டேஞ்சரா போயிரும். உப்பு போடாட்டி இந்தியாவில இருந்து ஒரு பெரிய ஆளை கூட்டி வந்து பிரியாணி சமைச்சாலும் உப்பு இல்லைன்னா குப்பையில போடணும். உப்பு போட்டேன்னு கேட்கிற அளவுக்கு அல்லாஹ் சோதிக்கிறான். பெரிய கோடீஸ்வரர். இந்த உலகத்துல ஃபர்ஸ்ட் இன்பம் எது? ஒரு மனுஷன் பிரைமரி சாப்பாடு டேஸ்டா கிடைக்கணும். அதுல டேஸ்ட் இல்லாமலாக்கி பசிக்கு சாப்பிடுன்னு ஆக்கிட்டான். பல பேரை பார்க்கிறோம். சோகத்துல ஆஸ்திரேலியா பிரதமர் வந்தாரு. வந்து இங்க வந்தது கொஞ்ச நேரம், அங்க ஜாகிங் போறார். என்னப்பா இந்த சோகமன் மாநாடு நடந்துச்சு. அந்த நேரத்துல அவர் எதுக்கு போறாருன்னா அது போட்டி பிரச்சனையா. பல பேரை ஜனாதிபதியாக்கி பிரதமராக்கி ஏசியில நிக்கணும், வெளியில போன கொடையை பிடிப்பாங்க, நனையக்கூடாது, வெயில காயக்கூடாது. ஆனால் அவர் என்ன பண்ணணும்? காலையில அஞ்சு மணிக்கு அங்கிருந்து அங்க போகணும், இங்க இருந்து இங்க வரணும். உலகத்துள்ள ஜனாதிபதி மார்களுக்கு இந்த வேலை. இப்படியே குந்திட்டீங்கன்னா செத்து போயிருவேன்றான் டாக்டர். அதனால இப்படி போன்றான். ஒரு ஏழை நாட்டாம தூக்கி மூட்டையை தூக்கி வேர்வை வடிக்கிறது வேற. ஆனால் பணக்காரர்கள் எங்களுக்கு வேர்வையே வரக்கூடாதுன்னு செத்து போயிருவாங்களாம். நான் என்ன உங்களுக்கு சொல்ல வரேன்டா, இந்த நிம்மதியை பொறுத்தளவுல இது யாருக்கு? இதுதான் விலை மதிக்க முடியாது. இதுதான் ஆக பெருமதியானது. இது நமக்கு கிடைக்கும்டா உலகத்தில் இத மாதிரி ஒரு கிஃப்ட் இல்லை. இப்படி சொல்ல போனா நிறைய சொல்லிட்டு போகலாம். ஒரு ஆளுக்கு எல்லாம் நாலு புள்ளைய கொடுத்துட்டு ஒன்றை தருதலை ஆயிரும். பாப்பா மூஞ்சில கரிய பூசுற மாதிரியே வருவான். அவ்வளவு கண்ணியமான ஆஜியார். நாக்குல வச்சானா மூக்குல வச்சானா என்னமோ பண்ணினானா. உம்மாவும் காலையில எழுமினத்திலிருந்து அழுகுறாங்களே. பணத்தால் தீர்வு கொடுக்கலாமா? உங்க பதவியால் தீர்வு கொடுக்கலாமா? எதால தீர்வு கொடுக்கலாம்? இவங்களுக்கு நிம்மதி கொடுப்பது எப்படி சொல்லுங்க? இது எதனாலும் கொடுக்க இயலாது. இப்ப நிம்மதி கொடுக்கிறேன்டா, அதுக்கு நிம்மதி எடுக்க இயலாம என்ன பண்ணாங்க உலகத்துல? கலிபோர்னியாவுல எப்படின்னப்பா இது அவ்வளவும் கிடைக்குது எங்களுக்கு, என்ன பண்ணலாம், சந்தோஷம் இல்லையே, மனசு ஒரு மாதிரி இருக்குதுன்னு எல்லாரும் குதிச்சாங்க. அதுக்கு அதுதான் ஹாலிவுடா மாறுச்சு. வரலாறு சொல்லுது, அம்புட்டு பேர் ஏறி குதிச்சு சிரிச்சு இது பண்ணி அது ஹாலிவுட் பாலிவுட் வந்துச்சு பாருங்க. அதுக்கு அது ஏலாதா? அப்புறம் பார்த்தா மூளையோட செல்ஸை சிதைவு செய்யற மாதிரி குடிப்போம். நான் கேட்கிறேன், இன்றைக்குள்ள பெரும் பெரும் தகையெல்லாம் நீங்க பாருங்க. ஏழை ஏதோ ஒன்று கிடைக்கிற கசி படிச்சுட்டு போறான். பெரிய பணக்காரன் போய் ஹோட்டல்ல உட்கார்ந்து அடிக்கிறான். நீ என்னப்பா பண்றேன்னு கேட்டா குடிக்கிறான். அது இனிப்பா, அவ்வளவு டேஸ்டா, மதுரமான பானம் பண்ணா கசப்பாம். ஏன்பா? அது குடிச்சாதான் எல்லாம் மறக்குமா? ரியலா ஃபேஸ் பண்ணலாதான். நீங்க இப்போ உங்க போ எழுதிக்கோங்க, பேனாவை எடுத்துட்டு எவெல்லாம் நம்ப பண்ண நினைக்கிறீங்களோ அவன் அம்பிட்டு பேர் கண்ணையும் பாருங்க. இவன் குடிச்ச கண்ணா இல்லையா, குடிக்கிறானா இல்லையா, இவன் எவனுக்கு நிம்மதி இல்லை. இவன் எவனும் வந்து குடிக்கிறானா நிம்மதி இல்லை. அப்ப அல்லாஹ் எங்களுக்கு தந்த கிஃப்ட்ல ஒரு நூறு சிங்கத்தை உட்கார வச்சு நூறு வருஷம் கொடுத்து இந்த மைக்கை கண்டுபிடிக்கிற கண்டுபிடிக்குமா? நாங்க மனுஷன்டா எது எங்களுக்கு தந்த அறிவு தான் கிஃப்ட். மனுஷன் என்ன பண்றானா அறிவு தான்டா பிரச்சனை. என் அறிவு அப்படியே ஆஃப் பண்ணிட்டு குடிச்ச அறிவு ஆஃப் ஆயிருமா? மாடை விட கேவலமாகறானா? அதுதான் இதுக்கு வழி என்றா இதான் வழி. அப்ப நிம்மதி கிடைக்கணும்னா என்ன செய்யணும்?